சூர்யா தாத்தா எல்லாருமே சேர்ந்து சமைக்கலான்னு போகிறாங்க. அப்போ சூர்யா யோசிக்கிறாரு, எப்படியாவது சாப்பாடு எல்லாமே நல்லா பண்ணணும், எந்த காரணத்தை கொண்டும் நல்லா இல்லாமல் பண்ணக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, மகா வந்து சூப்பராக சமைக்கிறதுனால நாம் போயிட்டு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே சூர்யா போகிறாரு. போயிட்டு சொல்கிறாரு, இங்கே பாரு மகா, நான் நல்லா சமைக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன டிஷ் தெரியுமோ அதை நீ சொல்லு, நான் அதை அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சூர்யா சொல்கிறாரு. சரிங்க இருங்க, நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி தரேன், என்னென்ன பொருள் எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ போடணும் எல்லாமே நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணி தராங்க. இது போதும், எப்படி சமைச்சு அசத்துறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா போகிறாரு. போயிட்டு எல்லாருமே சமைக்கிறாங்க. தாத்தா ஒரு டிஷ் பண்ணுறாரு, கௌதம் ஒன்று, எல்லாமே ஒவ்வொரு டிஷ் பண்ணுறாங்க. அப்பா அப்படியே கருகிற மாதிரி இருக்குது, என்ன இது சரியாக வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சமைச்சிட்டு இருக்கும்போது சூர்யா சமைக்கிறத போய் பார்க்குறாங்க. பன்னீர்லாம் ஃப்ரை பண்ணுறாரு, சூப்பராக சமைச்சிட்டு இருக்காரு. என்ன சூர்யா சமையல்ல அசத்துற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆ எனக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. அப்படியா, சரி சரி பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, வீட்டில் இருக்கவங்க எப்பவுமே சமையல் ரூம்ல தான் இருப்பாங்க. நமக்கு சமைச்சு சமைச்சு ஏதோ ஒரு விஷயத்த கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ரெஸ்டே கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம சமைக்கிறதுல அவங்க அசரணும், சூப்பராக சமைக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே அங்கே இருக்காங்க. அப்படியே வந்துட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்காங்க. மேக்கப் போட்டுட்டு இருக்கும்போது அப்படியே பார்க்குறாங்க சித்ரா தேவி. ஆமாம் இதுங்களுக்கு இதெல்லாம் ஒன்று தான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராரு, வந்து ஜூஸ் கொடுக்குறாரு. அஜய் வந்து அனாமிகாவுக்கு கொடுக்குறாரு. ஆ என்ன எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்படுறாரு. ஐயோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நான்லாம் ஃபோன் பண்ணவே இல்லை, நான்லாம் ஜூஸ் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்கிறாங்க. என்ன விஜய் ரொம்ப பாசம் போல இருக்கே, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஜூஸ் எல்லாம் கொடுக்குற, நல்லா பார்த்துக்கிற, அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பார்த்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. என்ன எல்லாரும் கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி எல்லாருமே ஜூஸ் கொண்டு வராங்க. தாத்தா பாட்டி கொடுக்குறாங்க. எல்லாருமே ஜூஸ் குடிச்சிட்டே இருக்காங்க. ஆனால் மகாவால மட்டும் குடிக்க முடியல, கையில ஏதோ போட்டிருக்காங்க. என்னால் ஜூஸ் குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட சொல்றாங்க. ஏன் குடிக்க முடியாது, நான் பிடிக்கிறேன், நான் ஸ்ட்ரா போடுறேன், நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குடிக்க வைக்கிறாரு. பரவாயில்லையா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு மகா கேட்குறாங்க. இதில் என்ன இருக்கு, நீ குடி, நான் வா நான் வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே ராஜலட்சுமி பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டிங்களா, சரி நாங்கள் போயிட்டு வரோம், நாங்கள் சமைக்கிறோம், நீங்கள் வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க கெட்டப்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. போயிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. வச்சோடனே எல்லாருமே வராங்க. மகா ஐஸ்வர்யா எல்லாருமே வந்தவொடனே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ சூப்பராக இருக்குது, என்ன இது மேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. என்ன நாங்கள் போட்ட மேக்கப்லாம் சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆ நல்லா இருக்கு, அழகாக இருக்குது, மாடலாக வந்திருக்கீங்க, சரி வாங்க வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் சமைச்சு வச்சுட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. சாப்பாடு எல்லாருமே சாப்பிட்றாங்க. இது வந்துட்டு சூர்யா பண்ணது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது ஆ நல்லா இருக்கே, சூர்யாவா பண்ணாரு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. அக்கா ஏதோ டவுட்டாக இருக்குது, அவர் பண்ணா மாதிரி தெரியலையே, நீ ஏதாவது சொல்லி கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க.
ஆ இல்லை இல்லை உண்மையை சொல்லுக்கா, ஏதோ இருக்குது, நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அப்படி சிரிக்கிறாங்க மகா. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நீங்கள் சமைச்சது எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த ஒரு நாள் நாங்கள் என்றைக்குமே மறக்கவே மாட்டோம். நாங்கள் நாள் ஃபுல்லாக சமைக்கிறோம், ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் சமைச்சு போட்டது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி நினைக்கிறாங்க, மாப்பிள்ளை பரவாயில்ல, மகாவை நல்லா தான் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.